நல்லா பேசியிருக்கோம். என்ன புரிஞ்சுக்கிட்ட? சுருக்கமாக சொல்லு, என்ன புரிஞ்சிருக்கிற? இந்த தன்மின்கண், அதாவது ஒரு miniature hydro electric cell, இதுதான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? நாம் வந்து ஒரு மினியேச்சர், இதை வந்து மினியேச்சர் செஞ்சுட்டோம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு 2-3 வருஷம், இந்த ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சுட்டோம். இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத வந்து நம்ம மூணாக பிரித்து புரிஞ்சுக்கிட்டோம். மூணாக பிரித்து புரிஞ்சுக்கிட்டோம். மூணாக பிரித்து புரிஞ்சுக்கிட்டோம். எப்படி மூணாக பிரித்து பிரிச்சுக்கிட்டோம்? இன்னும் ஒன்றே ஒன்று நம்ம ஒன்று ஆழமாக புரிஞ்சிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, இந்த அல்கலைன் மெட்டல் எப்படி வேலை செய்யுது, அது எப்படி அயனைஸ் ஆகுது, அயனைஸு அப்போ தாவரம் தனக்கான இயங்கிட்டு இருக்குது. அப்போ வந்து அல்கலைன் மெட்டல் அதில் இருக்குன்னு அர்த்தம். அல்கலைன் மெட்டல் காரத்தன்மையுடைய, அதாவது இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பச்சை இலைகள் கீரைகள் இருக்கு இல்லையா, கீரைகள் பச்சை இலைகள் என்ன சொல்கிறாங்க, லித்தியம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
வந்து இருக்குன்னு
இப்போ அது காலையில் நான் படிச்சுட்டு இருந்தேன். என்னது குறிப்பாக கொத்தமல்லி தலையில் என்ன இருக்குது?
லித்தியம்.
கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி கீரை, கொத்தமல்லி விதை, அதுக்கு பேர் கொரியாண்டர் லீஃபு, கொரியாண்டர் சீடும்பாங்க.
ம்.
அளவில்லாத அளவு என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா லித்தியம் இருக்குதுங்கிறான். இப்போ மூணு எனக்கு சொல்லு பார்க்கலாம். நம்ம செல் எப்படி வேலை செய்யுது, நம்ம தன்மின்கண் எப்படி வேலை செய்யுது? தன்மின்கண் நீர்மின்கலம், அதுக்கு தமிழ் பேரில் நீர்மின்கலம். தானாக மின்சாரம் உற்பத்தி பண்ணுறதுனால தன்மின்கண் பேர் வச்சுருக்கிறோம்.
தண்ணி.
அதுக்கு எதிர்காலத்தில் பாரத ரத்னாவும் நோபல் பரிசு பெறக்கூடியவரான CSIR NPL விஞ்ஞானியான RK கோட்னாலாவுடைய கண்டுபிடிப்போடு இணைத்து நீ பேசலாம். அல்லது நாம் செஞ்சிட்ருக்கிற இந்த சோதனை குழாய் 2 ml 3 ml சோதனை குழாயில் வந்து நம்ம வெள்ளி கம்பியும் ஜிங்க் கம்பியும் வச்சுருக்கிறோம். சில வந்து வெள்ளி கம்பியும் செம்பு கம்பியும் வச்சுருக்கிறோம். சிலது வந்து செம்பு கம்பி அலுமினியம் கம்பி வச்சுருக்கிறோம்.
அலுமினியம்.
சிலது வந்து செம்பு கம்பியும் ஈயம் வச்சுருக்கிறோம். எனக்கு வந்து 5 மெட்டல் வச்சுருக்கோம் நாம. அவர் கூடுதலாக ஜிங்க் பயன்படுத்துகிறார் இல்லையா? அது போக அவர் வந்து டின்னுங்கிற ஒன்றுலாம் பயன்படுத்துறார். அதெல்லாம் கலவையில் கொண்டு வர்றாரு. நம்ம எலக்ட்ராடு நம்ம மின்முனைகள் வந்து 5 வகையான மின்முனைகளை மாற்றி மாற்றி வச்சுருக்கிறோம். வெள்ளியும் அந்த துத்தநாக தகடு, துத்தநாக கம்பி வைக்கும்பொழுது அதிகமான வோல்ட்டு கிடைக்குது. அப்புறம் வந்து செம்பும் துத்தநாகம் வைக்கிறப்ப அதை விட கொஞ்சம் வோல்ட்டு கம்மி கிடைக்குது. அப்புறம் வந்து செம்பும் காரியம் வைக்கும்பொழுது அதை விட கொஞ்சம் வோல்ட்டு கிடைக்குது. அப்போ தானாகவே வந்து இந்த குவாண்டம் மெக்கானிசத்தில் தானாகவே இயங்குது. ஃப்ரீ சொல்லுவாங்க.
அதில் வந்து லித்தியம், மெக்னீசியம், அப்புறம் ஃபெரைட் அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
அந்த மூணு கலவை தான் வந்து அந்த சில்லோட அந்த இது. அது மூணையும் வந்து அவங்க மூலப்பொருளாக வாங்கிட்டாங்க, கார்பனேட்டாக வாங்கி அதை வந்து சூடுபடுத்தும் போது அந்த ஆக்சைடாக மாறி அது வந்து இருக்கிற மாதிரி ஒரு சில்லாக மாற்றிருக்காங்க.
ம் ம் ம்
இதில் முக்கியமாக வந்து ஃபெர்ரைட்டும் மெக்னீசியம் தான்.
ம்
ஃபெரைட் வந்து காந்தத்தன்மை உள்ள இருக்கிறதுனால அது வந்து இந்த ரெண்டு இதாக பிரியிருக்கு.
ம்
ஹைட்ரஜனாகவும் ஹைட்ராக்சைடாகவும் வந்து ஹைட்ரேனியமாகவும் ஹைட்ராக்சைடாகவும் வந்து பிரியுதுன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப முக்கிய ஒரு காரணமாக இருக்குது. மெக்னீசியம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, அது வந்து சூரிய இப்போ தாவரங்கள் வந்து சூரிய ஒளியில் இருக்கிற அந்த ஃபோட்டான்ஸ், அந்த ஒளி வந்து இழுத்து தனக்கு தேவையான தானே உற்பத்தி பண்ணிக்கூடிய அந்த உணவு உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த தன்மை இருக்குது.
ம்.
அதனால மெக்னீசியம் யூஸ் பண்ணி எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னா, தண்ணிக்குள்ளேயே வந்து ஃபோட்டான்ஸ் இருக்குது.
ம்.
எப்படின்னா அது வந்து எலக்ட்ரான் வந்து ஒரு ஆற்றல் மட்டத்துலேருந்து இன்னொரு ஆற்றல் மட்டத்துக்கு அது வந்து குதிச்சு ஜம்ப் ஆகி போகும்போது ஃபோட்டான்ஸ் வெளிவரும்.
ம்.
அந்த ஃபோட்டான்ஸை வந்து மெக்னீசியம் என்ன பண்ணும்னா, எப்படி தாவரத்துலேருந்து அந்த தாவரம் வந்து சூரிய ஒளியை இழுத்துக்குதோ அதே மாதிரி மெக்னீசியம் வந்து அந்த ஃபோட்டான்ஸ் அந்த ஒளி வந்து உள்ளே இழுத்து அந்த ரிமூவ் பண்ணும், அப்சர்வ் பண்ணி ரிமூவ் பண்ணும்.
ம். ம்.
அது மூலமாக வந்து இது நமக்கு வந்து மின்சாரம் வந்து கிடைக்குது. இந்த ரெண்டும் தான் முக்கியமாக நாம் வந்து பார்க்க வேண்டியது. அவங்க லித்தியம் வந்து மூணாவது யூஸ் பண்ணியிருக்காங்க. நாம் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டையும் முதன்மையாக வச்சுக்கிட்டு நம்ம இதுக்கு வேறு ஏதாவது நம்மளால் மெட்டல் போட முடியுமா அப்படின்னு பார்த்து அந்த கலவையை செஞ்சு நாம் சில்லு செய்யணும். அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு ஆனோடு கேத்தோடு உலோகம் வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். நாம் இப்போ வச்சு பார்க்கும்போது அந்த தன்மின்கல்ல 5 விதமான உலோகங்கள் வச்சுருக்கோம்ல, அதை கூட நாம் வந்து 5 விதமான ஆனோடு கேத்தோடை வச்சு நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது கிடைக்குது அப்படின்றது பார்க்கணும்.
அருமை, அருமை. நன்றி.